முருகாசரணம். அருணாச்சலம். உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மன்னார்ந்தன அறிவிந்திடும் மழலை முகபதியும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவனம் அருமே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவனம் அருமே. சிவபக்தி விலாசம் 63 நாயன்மார்களின் திவ்ய சரிதை. பொதுவாக நமக்கு இந்த 63 நாயன்மார்களின் திருக்கதை கிடைப்பதற்கும் அதை நாம் பாடுவதற்கும் காரணமாக இருப்பது சுந்தரமூர்த்தி நாயனாரே. அன்றொரு முறை திருவாரூரில் இறைவனின் கட்டளைக்கிறங்க அவர் பாடியதே இந்த திருத்தொண்டர் தொகை. பின்பு பொல்லா பிள்ளையாரின் திருவருளுடன் இறைவனின் பாடல்களை ஏட்டை இறைவனின் திருவடியிலிருந்து எடுத்த நம்பியாண்டா நம்பியின் ஆசையுடன் கிடைத்தது நாயன்மார்களின் அந்தாதி, அதாவது திருத்தொண்டர் அந்தாதி. பிறகு உலக புகழ் பெற உலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ்க ஞான நூலான பெரிய புராணத்தை தெய்வ சேக்கிழார் மூலம் கற்றோம். அதுபோல இந்த சிவபக்தி விலாசம், அதாவது உபமன்யு சிவாச்சாரியாரால் முனிவர்களுக்கு உபதேசிக்கப்பட்ட இந்த நூலாகும். இவ்வாறு இருக்க இவைக்கு எல்லாம் மூலமாக இருப்பது திருத்தொண்டர் தொகையே. இந்த திருத்தொண்டர் தொகை பாடிய சுந்தரமூர்த்தி நாயனார் யார்? இவர் முதலில் எங்கிருந்தார்? இவர் என்ன செய்தார் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாமா? ஒரு முறை அம்மையப்பன் இருவரும் திருக்கைலையில் ஆய விளையாட்டு ஒன்று விளையாடி கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது சம்புவானவர் அம்மையிடம் தோற்றார். அம்மையிடம் தோர்த்து நின்றார். அம்மையோ, ஏ பரமனே, நீர் எம்மிடம் இழந்தாலும் உம்மிடம் இழப்பதற்கு எதுவும் இல்லையே என்று கேட்டார். இறைவன், நானே இங்கு இல்லை, பிறகு நான் எதை இழப்பது என்று இறைவன் புன்னகையுடன் சொல்லினால். அம்மையோ, ஈஸ்வரா பரமேஸ்வரா ரக்ஷகா, உமது கேள்விக்கு எம்மால் பதிலளிக்க முடியாது என்று கூறினார். இருவருக்கும் ஞான விவாதமானது அந்த இடத்தில் துவங்கியது. அப்பொழுது ஈஸ்வரன் அம்மையை பார்த்து, ஏ பரமேஸ்வரியே, நீயே எமது சாட்சி. இந்த லோகமானது இயங்குவதற்கும் இந்த லோகத்தில் இருக்கும் அனைவரும் எம்மை வந்து அடையும் பொருட்டும் நீயே உதவுகிறாய். நீ இல்லையில் யாமில்லை என்று ஈசன் கூற, அம்மை பரமனை பார்த்து, சம்புவே, இந்த உலகமானது உம்மாலே இயக்கப்படுகிறது. ஓர் இடத்தில் ஜுவாலம். பரமேஸ்வரா, அக்னியின் வெளிச்சத்திற்கு ஓர் சிறு துரும்பில் இருந்து வரும் வெளிச்சமானது ஈடாகுமா?
என்று பரமேஸ்வரி இறைவனிடம் கேட்டார். ஈஸ்வரன் புன்னகையுடன், பரமேஸ்வரியே, யாமே அனைத்தும், இதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இருந்தாலும் யாம் இருக்கிறோம், இல்லாதிலும் இருக்கிறோம், இருப்பதாகவும் இருக்கிறோம், அவற்றிலும் இருக்கிறோம், எதுவாகவும் இருக்கிறோம். எனவே உம்முள்ளேயும் இருந்தும் எம்முள்ளும் இருந்து இருப்பது யாம் ஒன்றே. எது இருப்பு இருக்கிறதோ அந்த இருப்பே யாம் என்று பரமேஸ்வரன் இறைவியிடம் மொழிந்தார். பிறகு பரமேஸ்வரி ஈசனை பார்த்து, தாமே அரு உருவ சொரூபத்தின் மூலம் தாம் உருவமாகவும் அருவமாகவும் சொரூபமாகவும் இருக்கிறீர்கள். இருந்தாலும் எதற்கு இந்த ஓர் கோலம்? இந்த சடைமுடியும் திருநீரும் தலைமுதல் கால் வரை பூக்களும் பில்களும் ருத்ராட்சங்களும் கையில் பிக்ஷை எடுக்கும் ஓடும் திருசூலமும் புலித்தோலும் கரடியின் தோலும் அன்று தம்மை எதிர்த்து வந்த யானையின் தோலும் எதற்கு இதெல்லாம்? பிறகு இந்த இமயமலையை விட பெரிய ஒரு வயதான காளை மாடும் இதெல்லாம் இந்த கோலங்கள் தமக்கு எதற்கு? இந்த உலகில் தம்மை போலவும் தம்மை விட மிஞ்சியவர் யாரும் இல்லையே. பிறகு எதுவும் மற்றவன் போல் எதற்கும் வழியில்லாதவன் போல் கோலம் எதற்கு பிரபுவே என்று அம்மையானவள் கேட்டு இறைவனிடமிருந்து திரும்பி அமர்ந்தார். பரமேஸ்வரன் சிரித்துக்கொண்டு, பரமேஸ்வரியே, இவைகள் அனைத்தும் தேவையற்றது, இவை எதுவும் வேண்டாதது என்று பூலோகவாசிகளால் ஒதுக்கப்பட்டவை. இருந்தாலும் பயனற்றது பயனுள்ளது என்பது இந்த உலகில் எதுவும் இல்லை. இவை அனைத்தும் பார்ப்பதின் காட்சி மட்டுமே. எது பயனுள்ளது என்று நினைக்கிறோமோ அது பயனற்றே போகிறது. எது இல்லை என்று நினைக்கிறோமோ அதுவே பயனுள்ளதாக இந்த லோகத்தில் இருந்து வருகிறது. எனவே இவை அனைத்தும் காணும் காட்சியிலே உள்ளது. காண்பானின்றி காட்சி ஏது? அனைத்தும் நமது காட்சியிலே உள்ளது. அனைத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இறைவன் மொழிந்தார். பிறகு தேவியை பார்த்து, பரமேஸ்வரியே, நான் இவ்வாறே இருப்பேன், இதுவே எமக்கு சொந்தம், இவ்வாறே நான் இருப்பேன் என்பதும் அகந்தையே. உமது இச்சை பிரகாரம் உமது ஆசையின் பிரகாரமும் எமது தோற்றத்தை நான் மாற்றி காட்டுகிறேன் என்று கூறினார்.
பரமேஸ்வரன் தனது சடையை பின்னி அதில் பிறையைச் சூடி பிறகு தனது நெற்றியில் திருநீர் திலகம் விட்டு கையில் வழுவால் ஏந்தி பொன்னும் மணியும் மரகதமும் மாணிக்கமும் இவை அனைத்தையும் தனது அங்கம் முழுதும் அணிந்து பரமேஸ்வரனானவர் திவ்ய காட்சி ஒன்றை அளித்தார். முதிரும் நீ சடை முடி முதல்வன் நீ முழங்கழல் அதிரி வீசி ஆடுவாய் அழகன் நீ புயங்கன் நீ மதுரன் நீ மணாளன் நீ மதுரையாள வாயிலா சதுரன் நீ சதுர்முகன் கபாலமே சம்புவே என்பதன் போல பரமேஸ்வரன் அழகனாக மதுரனாக காட்சி அளித்தார் பரமேஸ்வரன். ரதியின் மணாளனான மன்மதனும் போட்டி கொள்ளும் வகையில் ஓர் அழகிய திருமேனியும் அன்று கோபியர்கள் கொஞ்சும் கண்ணனாக இருந்தவரும் பொறாமை கொள்ளும் வகையில் ஒரு திருமேனியும் அழகாபுரியில் இருக்கும் குபேரன் தன்னிடம் இவ்வளவு நகைகளும் அணிகலனும் இல்லையே என்று விசனப்படும் வகையில் தனது திருமேனி முழுதும் மணியாலும் மாணிக்கத்தாலும் அலங்கரித்து நின்றார். பரமேஸ்வரியானவள் பரமனை பார்த்து, பரமேஸ்வரா, பக்தவக்ஷலா, அநாத ரக்ஷகா, அருணாச்சலேஸ்வரா என்று இறைவனை வணங்கி, சம்புவே, இத்திருக்கோலத்துடனே நீ இருக்கலாமே, இவையே எங்களுக்கு காட்சியளித்து இது போலவே வசீகரத்துடனே எங்களுடன் இருந்து வரலாமே என்று அம்மையானவள் கேட்க பரமேஸ்வரன் புன்னகையுடன் இருந்து அம்மையின் ஏக்கத்தையும் அவளின் ஆசையையும் அறிந்து கொண்டு அங்கிருந்த நந்தியம்பெருமானை பார்த்தார். நந்தியம்பெருமான் ஓர் கண்ணாடியை எடுத்து வந்து ஈசன் முன் வைத்தார். ஈஸ்வரன் அக்கண்ணாடியை பார்த்ததும் பரமேஸ்வரனின் பிரதிபிம்பமானது அந்த திருக்கண்ணாடியில் தெரிந்தது. பிறகு பரமேஸ்வரன் அந்த பிரதிபிம்பத்தை பார்த்து, சுந்தரா வா என்று அழைத்தவுடனே அந்த பிரதிபிம்பமானது வந்தது. அது சாட்சாத் பரமேஸ்வரனைப் போலவே இருந்தது. அங்கிருந்த அம்மையையும் அப்பனையும் வணங்கி வலம் வந்து இறைவனின் திருமுன் நின்றது. பரமேஸ்வரன் சுந்தரரை பார்த்து, ஏ சுந்தரனே, இனி நீயே எமக்கு விபூதி ஏந்த வேண்டும். நான் கேட்கும் பொழுது எமக்கு விபூதி கொடுக்க வேண்டும். எனது விபூதி பட்டகத்தை ஏந்திக்கொள் என்ற கட்டளையிட்டார். அவரும் ஈசனின் விபூதி பெட்டகம் ஏந்தும் தொழிலை செய்து வந்தார்.
பரமேஸ்வரனானவர் ஒருமுறை கைலையில் நடனம் ஆடிய பிறகு சுந்தரமூர்த்தி நாயனாரின் தோளில் சாய்ந்து கொண்டாராம். இவர் பூலோகத்தில் மட்டும் சம்புவுக்கு நண்பர் அல்ல, அவர் கைலையில் பரமேஸ்வரனின் தோழனாக தனது தோளை கொடுத்தவர். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் அஞ்சும் வண்ணம் பாற்கடலை கடைந்து அமுதத்தை எடுத்தார்கள். குகையை கொண்டு கடைந்த பொழுது அமுதம் வருவதற்கு முன் மிக நிறைய விசேஷமான பொருட்களும் வந்தது. அமுதத்திற்கு முன் வாசுகியானது விஷத்தை கக்கியது. அங்கிருந்த தேவர்களும் அசுரர்களும் அதை கண்டு அஞ்சி ஒடுங்கி, இதிலிருந்து யார் எம்மை காப்பார்களோ என்று நினைத்த பொழுது இறைவனை நினைத்தார்களாம். இதற்கு சகாயம் ஈசனின் சரணத்தை அடைவதே என்று தேவர்கள் யாவரும் ஈசனை நோக்கி தியானித்தார்களாம். அவர்கள் ஈசனிடம் எவ்வாறு வந்து வணங்கினார்கள், ஈசனை எவ்வாறு நாடினார்கள் என்பதை திருவானைக்கா பதிகத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் கூறியுள்ளார். என்னவென்றால், அங்கம் மேவிய வேலை நஞ்சு எழ வஞ்சகர்கள் கூடி தங்கள் மேல் அடராமே உன் என உண்டு இருள் கண்டன் அங்கம் ஓதிய ஆனைக்காவுட ஆதியை நாளும் எங்கள் ஈசன் என்பார்கள் எம்மையும் ஆள உடையாரே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் திருவானைக்கா பதிகத்தில் பாடி அருளியுள்ளார். இதில் தேவர்கள் அனைவரும் இறைவனுக்கு சதி செய்து விட்டார்கள், அவர்கள் வஞ்சகர்கள் என்று கூறி அவர்கள் உய்யும் பொருட்டு இறைவன் நஞ்சு உண்டார் என்று பாடியுள்ளார். அவ்வாறு பாற்கடலை கடைந்த பொழுது நஞ்சு உண்டானது. அதை இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரே தனது கையில் நெல்லிக்கனி போல் உருண்டை செய்து அதை ஈசன் திருக்கரத்தில் கொடுத்தார். எனவே இவரது திருநாமம் ஆலால சுந்தரர் ஆயிற்று. இவர் பார்ப்பதற்கு பரமேஸ்வரன் போல் இருப்பதும், இவர்களை காக்க ஆலகால விஷத்தை நெல்லிக்கனி போல் செய்ததும் இவரை அனைவரும் வணங்கவும் தொழுதவும் ஆரம்பித்தார்கள். பிறகு பரமேஸ்வரனானவர் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம், சுந்தரா, இந்த சரீரமானது பொய்யே, இது தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் அனைவர்களுக்கும் வெறும் ஒரு பையே. இது உள்ளில் இருக்கும் ஹிருதயம், அதாவது எமது வாசத்தலம் யாமாகவே இருக்கும் ஒரு வஸ்து எதுவோ அதுவுடன் லயித்திருப்பதே உண்மை.
அதுடன் நீ லயித்திருக்க வேண்டும் எனில் இந்த அண்டமும் இந்த அண்டத்தில் இருக்கும் லோகமும் இந்த பிண்டமும் அனைத்தும் மாயையே. இவை அனைத்தையும் ஆட்டுவிப்பது எமது பஞ்சாட்சரமே. எனவே எமது பஞ்சாட்சரத்தை சதாகாலமும் ஜபித்து அதுடனே லயித்து அது காட்டும் உண்மை வழியில் நடந்து அதுவாகவே நீ ஆக என்று பரமேஸ்வரன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பஞ்சாட்சர உபதேசத்தை அருளினார். பிறகு சுந்தரமூர்த்தி நாயனாரும் சதா பஞ்சாட்சர ஜபத்திலே இருந்தார். இறைவனுடன் லயித்திருந்தார். தன்னிலும் தனக்குள்ளேயும் தனக்கு வெளியிலும் இறைவனுடனே இருந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த நான் என்ற சறுக்கு வந்துவிட்டால் அவன் எங்கு வேணாலும் இருக்கலாம், யாருடன் வேணாலும் இருக்கலாம், அவனே அது அழித்துவிடும். அதுபோல சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு முறை தனிமையில் இருந்த பொழுது பரமேஸ்வரி அம்மையின் பணிப்பெண்களாக இருந்த இரண்டு பெண்கள் அங்கு இருந்தார்கள். அவர்கள் மிகவும் அழகும் தேஜஸும் உடையவர்களும் ரம்பை மேனை போன்ற தேவ மகளிர்கள் பொறாமை கொள்ளும் வகையில் அழகு பொருந்தியவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் சுந்தரமூர்த்தி நாயனாரின் கண்ணில் புலப்பட்டார்கள். சதா இறைவ ஜபத்திலும் இறை சிந்தனையிலும் இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் கண்ட அந்த இரண்டு பெண்களை பார்த்து மோகத்தில் லயித்து அவர் இருவரிடம் சென்று பேசத் தொடங்கினார். அவர் இருவரையும் பார்த்து அவர்களிடத்திலே தன்னை ஒப்படைத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அவ்வாறு இருக்க சுந்தரா என்ற ஓர் சத்தம் வந்தது. பரமேஸ்வரன் அதை கண்டு சுந்தரரை நெருங்கி வந்தார். சுந்தரா, இந்த மோகமானது இவை அனைற்றுக்கும் மூல காரணம். இந்த மோகம் எங்கு வருகிறது என்றால், இங்கு நான் பார்ப்பதும் நான் இருப்பதும் நான் கேட்பதும் மெய்யே, எமக்கு தெரிந்ததே மெய் என்று எண்ணும் பொழுது, அப்படி நான் நான் என்ற அகந்தைக்கு தண்ணி ஊற்றி அப்பயிரை வளரச் செய்வதே இந்த மோகம். அவ்வாறே உன்னை நீ என்னிடம் கொடுக்காமல் உனக்கு நீயே விளைச்சலை கொடுத்து நீ என்ற அகந்தையில் நின்று கொண்டிருக்கிறாய். இதுவே இதற்கெல்லாம் காரணம் என்று ஈசன் கடுஞ்சினத்தோடு சுந்தரரை நோக்கி பேசத் தொடங்கினார். அங்கிருந்த முனிவர்களும் ரிஷிகளும் பயந்து, ஐயகோ, மீண்டும் காமனை சம்ஹாரம் செய்தது போலும், காலனை உதைத்தது போலும், ஜலந்தரனை நெரித்தது போலும் இன்று ஒரு சம்பவம் நடக்க உள்ளதோ, இதனால் எத்தனை உலகங்கள் பொடியாக போகிறதோ என்று பயந்து அஞ்சி நின்று கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாவருக்கும் தெரியவில்லை, இது பூலோகத்தில் ஒரு நற்காரியத்துக்காக சம்புவால் நடத்தப்பட்ட ஓர் திருவிளையாடல் என்று. அவ்வாறு இருக்க சுந்தரமூர்த்தி நாயனார் அஞ்சி நின்று கொண்டிருந்தார். பரமேஸ்வரனானவர் இவ்வாறு மோகத்தில் லயித்த உமக்கு கைலையில் இடமில்லை, நீ பூலோகம் சென்று வா என்று கூறினார். சுந்தரமூர்த்தி நாயனார் சம்புவை பார்த்து, பரமேஸ்வரா ரக்ஷகா, நீ ஏழை பங்கன் அல்லவா? இந்த எளியேன் செய்த தவறை மன்னித்து உம்முடனே என்னை வைக்க மாட்டியாய்? என்னை போன்ற எளியவர்கள் செய்யும் தவறை திருத்தி எம்மை உம்முடன் சேர்த்துவதே உமது வேலையல்லவா? இதுவே உமது தொழிலல்லவா? எம்மை காத்தருள மாட்டையோ? பூமியில் சென்று அம்மாயையில் விழுந்து அவை காட்டுவதை உண்மை என்று எண்ணி அதன் பின் நடந்து பிறகு எத்தனை பிறப்பு எடுத்து உம்மை வந்து சேருவது? இந்த எளியேனை நீ காத்தருள வேண்டும் பிரபுவே என்று சுந்தரர் ஈசனிடம் முறையிட, பரமேஸ்வரனானவர், சுந்தரா, நீ பூலோகத்தில் சென்று யாமிருக்கும் ஸ்தலங்கள் யாவையும் தரிசித்து அவைகளை பாடி மறை பொருளான நான் மறைந்திருக்கும் ஓர் மர்மஸ்தலமானது தென்னகத்தில் உள்ளது. அங்கு எம்மை நீ தரிசித்து பாடி பிறகு எமது நண்பனாகி மீண்டும் எம்மை வந்து அடைவாய், நீ போ என்று சுந்தரரை பார்த்து சிவபெருமான் கூறினார். அப்பொழுது ஈசனை பார்த்து சுந்தரமூர்த்தி நாயனார், பரமேஸ்வரா, இன்று நீ நான் செய்த தவறை தண்டித்து என்னை தடுத்து பூமிக்கு அனுப்பிவிட்டாய். அது போலவே நான் மோகத்தில் இந்த பூலோக வாழ்க்கையை துவங்கும் பொழுது எம்மை நீ தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனிடம் ஒரு வரத்தையும் கேட்டார். அவ்வரத்தை அவருக்கு தந்தார். மோகித்தவன் செய்தது தவறென்றால் மோகிக்க தூண்டியவர்களும் தவறே என்று அம்மையும் தனது இரு பணிப்பெண்களை பூமிக்கு அனுப்பிவிட்டார். பிறகு இவர்கள் மூவரும் எங்கு சென்றார்கள்? இவர்கள் மூவருக்கும் யார் அடைக்கலம் கொடுத்தார்? அந்த பூமியில் இருக்கும் அந்த மர்மத்தலமானது என்னது? மறைப்பொருளாக இருக்கும் பரமேஸ்வரன் மறைந்திருக்கும் ஸ்தலமானது எது என்பதை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Thirupugazh adimaiயுடன். அல்லார் அரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன் சொல்லால் மலிந்த பாடலான பத்தும் இவைகற்று வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மண்ணில் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். அருணாசலம்.